இந்த உலகத்தில் நமக்கு தெரிஞ்சது கொஞ்சம் உயிரினங்கள் மட்டும்தான். ஆனால் நமக்கு தெரியாமல் இன்னும் எக்கச்சக்கமான உயிரினங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. ஸோ அதோட பேர் கூட நம்ம பற்றி கேள்வியெல்லாம் பட்டிருக்க மாட்டோம். ஸோ இதை பற்றியெல்லாம் தான் எந்த ஒரு வீடியோ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் வணக்கம். அப்படி இந்த ஒரு வீடியோ நம்ம முதல்ல பார்க்க போகிறது பர்மீஸ் பைத்தான். ஸோ நம்ம இங்கே ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை பார்க்க போகிறது இல்லை, ஒரு ஸ்னேக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு ஸ்னேக் பேர் தான் பர்மீஸ் பைத்தான். ஸோ இந்த பர்மீஸ் பைத்தான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உலகில் இருக்கிற மிகப்பெரிய பாம்புகளில் ஒரு வகையானது தான் இந்த ஒரு பர்மீஸ் பைத்தான். அதாவது இந்த ஒரு மலைப்பாம்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு ஆசியாவில் தான் வந்து பூர்வீகமாக இருக்குதான். அது மட்டும் இல்லாமல் 2009 தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மலைப்பாம்பின் கிளையாக இந்த ஒரு பாம்பு கருதப்பட்டு இருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தனித்துவ இனமாக வந்து கருதப்படுதான். இந்த ஒரு பாம்பை என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணிக்குள்ளேயும் விஷம் வந்து கம்மியாக இருக்கும் பாம்பு அப்படின்றாங்க. ஸோ யாருக்கு தெரியும், பாம்புனாலே விஷ பாம்பு தானே. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாம்புக்கு விஷம் கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது பார்க்க பழுப்பு நிற கலர்லேயும் மேலே புள்ளிகளை வந்து கொண்டதாகவும் இந்த ஒரு பாம்பு காணப்படுமா. பொதுவாக இதோட நீளம் வந்து எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 7 மீட்டர் நீளம் வரை இருக்கும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுலேயே ஆண் பெண் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக இருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஆண் பாம்பு கொஞ்சம் நீளமாகவும் பெண் பாம்பு அதோட கொஞ்சம் குள்ளமாகவும் தான் இருக்கும் அப்படின்றாங்க. அதாவது அதோட நீளம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கிட்டத்தட்ட இதோட எடை எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 கிலோகிராம் முதல் 36 கிலோகிராம் வரை இருக்கும் அப்படின்றாங்க. பொதுவாக இந்த மாதிரி பர்மீஸ் மலைப்பாம்புகள் 5 மீட்டர் நீளம் கொண்டு இருக்கும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகபட்ச நீளமாக 5.79 மீட்டர் இருக்கும் அப்படின்றாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2023 ஜூலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக புளோரிடா அப்படின்ற ஒரு வெளிநாட்டு பகுதியில் உலகின் மிகப்பெரிய பாம்பு, அதாவது 19 அடி நீள பெரிய மிகப்பெரிய பர்மீஸ் பைத்தான் பாம்பு பிடிச்சிருக்காங்களாம். இந்த ஒரு வீடியோ நம்ம அடுத்து ரெண்டாவதாக பார்க்க போகிறது தி அமெரிக்கன் பிங்க். பிங்க் இல்லைங்க, மிங்க், MINK. இதுக்கு இன்னொரு பேர் நியோகேல் விசன் அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்குது. இது வந்து ஒரு வட அமெரிக்காவை வந்து பூர்வீகமாக கொண்ட ஒரு உயிரினம் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா மஸ்டெலிட் அப்படின்னு சொல்லி ஒரு இனத்தை சேர்ந்தது இந்த ஒரு பிராணி. இந்த ஒரு மிங்க் வகைகளோட உயிரினங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலப்போக்கில் அழிந்து கொண்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது என்னென்ன சாப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொறித்துணிகள், அப்புறம் மீன், அப்புறம் ஒட்டு மீன்கள், தவளைகள் மற்றும் பறவைகளை உண்ணும் ஒரு மாமிச உண்ணி அப்படின்றாங்க. ஸோ இது வந்து ஐரோப்பாவால் அதன் அறிமுகப்படுத்தப்பட்ட வரம்பில் இது ஐரோப்பிய மிங்க் அப்படின்றாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இதை பார்க்க நம்ம வீட்டில் எலியெல்லாம் இருக்கும்ல, எலியும் பூனையும் ஒன்றா சேர்ந்தா எப்படி இருக்கும், ஸோ அது போல தான் இது இருக்கும். ஸோ இது ஒரிஜினலாக நீங்கள் பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த முள்ளுமன்றி மாதிரி முகத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அந்த முடிகள் அதெல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு சிலிண்ட்ரிக்கலாக ஒரு டெய்ல் இருக்கும். அந்த வால் தான் இதுக்கு முக்கியமானது.
அடுத்ததாக இந்த ஒரு வீடியோ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது பெரூரியா. இது வந்து பார்த்தீங்கன்னா 15 to 20 ஸ்பீஷஸில் இருக்குது. இது வந்து நேட்டிவ் வந்து south and east and south east ஏஷியாவில் இருக்குது. இந்த ஒரு பிளான்ட்டுக்கு ஏன் இப்படி ஒரு பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கிட்டத்தட்ட 19வது செஞ்சுரிக்கு அப்புறம் சுவிஸ் பொட்டானிஸ்ட் அப்படின்ற ஒருத்தர் மார்க் நிக்கோலஸ் பியூரரி அப்படின்றவர் வச்ச பேர் தான் இந்த ஒரு பெரோரா அப்படின்ற ஒரு பேர். இந்த இனத்தில் உள்ள தாவரங்கள் எல்லாமே லியோனாக்கள் அப்படின்வாங்க. அது மட்டும் இல்லாமல் புதர்கள் அல்லது ஏறு மூலிகைகள் பொதுவாக பெரிய கிழங்கு வேர்களை வந்து கொண்டதாக இருக்குமா இந்த ஒரு தாவரங்கள். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் சூப்பரான டாடா, பை, சி you.